அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அதுல முழுமையா நாங்க எடுத்துக்க மாட்டோம்.
நான் முதல்ல இருந்து கத்திக்கிட்டு இருக்கேன், என்ன ஒரு வருஷமா கத்திக்கிட்டு இருக்கேன். பி எம் ஸ்ரீ பள்ளி பதினாறாயிரம் கோடி ரூபாய் செலவுல இத்தனை பள்ளிகள் இந்தியா முழுவதுமே பி எம் கொடுக்குறாங்க. இன்னைக்கு இணைஞ்சாச்சு, இணைய வேண்டிய கட்டாயம் இருக்கு தமிழ்நாட்டுல. ஏன்னா பதினோராயிரம் வகுப்பறைகள் குறைவா இருக்கு இந்த மாநிலத்துல. இந்த அரசுக்கு செலவு செய்யறதுக்கு பணமும் கிடையாது. தொண்ணூத்தி ஏழு சதவீதம் இவர்கள் செலவு செய்வது பென்ஷனுக்கும் சம்பளத்துக்கும் போயிருது. வெறும் மூன்று சதவீதம் மட்டும்தான் கல்வித்துறையில ஆக்கப்பூர்வமான பணிக்கு போகுது. இப்ப பி எம் ஸ்ரீங்கிறது நூறு சதவீதம் மத்திய அரசு ஒரு ஒரு மாநிலத்திற்கு பள்ளிக்கூடத்தை கட்டி கொடுக்குறாங்க. அதனால இணைஞ்சுதானே ஆகணும். இன்னைக்கு இவங்க டிராமா எப்படின்னா, நாங்க புதிய கல்வி ஏத்துக்க மாட்டோம் கல்விக் கொள்கையை, ஆனா நாங்களே ஒரு கல்விக் கொள்கை தயார் பண்ணுவோம், தயவு செஞ்சு உங்க கல்விக் கொள்கையை காட்டுங்க ஐயா. புதிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து இருபத்தி ஒண்ணு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலுல இருக்கும், அதை காட்டணும். பி எம் ஸ்ரீ பள்ளியினுடைய அடிப்படை நோக்கம் என்னன்னா, பிரதமருடைய புதிய கல்விக் கொள்கை அது பி எம் ஸ்ரீ பள்ளி மூலமாக எல்லா மக்களுக்கும் எடுத்து செல்வது ஒரு முக்கியமான நோக்கம். பி எம் ஸ்ரீக்கு மூன்று நான்கு நோக்கம் இருக்கு, அது ஒரு நோக்கம். இன்னைக்கு நான் கையெழுத்து போட்டுட்டோம், ஆனா புதிய கல்விக் கொள்கை ஏத்துக்க மாட்டோம். எத்தனை நாளைக்கு இந்த டிராமா? எலெக்ஷன் முடிச்சோன்னு என்ன சொல்லுவாங்க, புதிய கல்விக் கொள்கை ஏத்துக்கிட்டோம்ப்பா, கொஞ்சம் மாடிபிகேஷனோட ஏத்துருக்கோம், அது வரத்தான் போகுது. அதனால் தமிழ்நாடு அரசு எங்கேயும் தப்பிச்செல்லாம் போக முடியாது. நான் இந்தியா முழுவதுமே புதிய கல்விக் கொள்கையை நோக்கி மாணவர்கள் போறாங்க. அடிப்படை கல்வியினுடைய தரத்தை புதிய கல்விக் கொள்கை உயர்த்துது. எல்லா மாணவர்களும் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டுக்கான மாணவர்களை புதிய கல்விக் கொள்கை தயார் செய்யும் பொழுது எப்படி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் மட்டும் தப்பிச்சு போயிடுவாங்க? மாணவர்கள் டிமாண்ட் பண்றாங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவங்க பையன் எங்க படிக்கிறாங்க? கான்வென்ட் ஸ்கூலா? தருமபுரி எம்பி பையன் எங்க படிக்கிறார்? உத்தராகண்ட்ல இன்டர்நேஷனல் ஸ்கூல். ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கெல்லாம் தரமான கல்வி வேணும் இல்லைங்களாங்க ஐயா? தரமான கல்வி உத்தராகண்ட் இன்டர்நேஷனல் ஸ்கூல், ஸ்பெயின்ல ஃபுட்பால் அகாடமி, இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய கான்வென்ட் ஸ்கூல். நம்ம குழந்தைங்க அரசு பள்ளியில தரம் இல்லாம படிக்கணுமா? கொஞ்சம் ஐடியா பாருங்க. அதனால இந்த பி எம் ஸ்ரீ இது ஒரு கையெழுத்து மட்டுமல்ல, தொடர்ந்து பல கையெழுத்தை தமிழக அரசு போட்டுதான் ஆகணும். ஏன்னா அது மக்களுடைய எதிர்பார்ப்பு.
உதயநிதி ஸ்டாலின் மீது முப்பத்தி அஞ்சு பேருக்கு சம்மன் அனுப்பிச்சிருக்கிறார். அவர் இன்ன வரைக்கும் ஆஜராகல.
அப்படியாங்கண்ணா? அண்ணா, நான் கோர்ட் விஷயத்துக்குள்ள போக விரும்பலீங்கண்ணா. எனக்கு ஏன்னா உச்ச நீதிமன்றமே தன்னுடைய கடுமையான கடுமையான கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்கிறாங்க, உயர் நீதிமன்றம் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதனால் இவர்கள் எல்லோருமே சட்டத்துக்கு உட்பட. தமிழ்நாடு அரசு பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி நானூறுக்கும் மேற்பட்ட பெட்டிஷன் கொடுத்திருக்கோம் இந்த பர்டிகுலர் இஷ்யூல, எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண சொல்லி. எதுவுமே ஃபைல் பண்ணாம இருக்கிறாங்க. அதனால் யாரும் கூட எங்கே இருந்தும் கூட தப்பித்து செல்லவெல்லாம் முடியாது. யார் தவறு செய்திருக்கின்றார்களோ சட்டத்தினுடைய கரம் வந்து கொண்டே இருக்கும் தான் நான் பாக்குறேன்.
ஒரு மாத காலத்திற்குள் இரண்டாவது முறையா கோவை பாராளுமன்ற தொகுதிக்கு பிரதமர் வராரு. அதாவது பிஜேபி சார்பா விஐபி கேண்டிடேட் நிக்கிற மாதிரி ஏதாச்சும்?
ஆனா பிரதமர் பாருங்க, இரண்டு மூன்று வாரத்துக்கு முன்னாடி திருநெல்வேலி போனாங்க. நான்கு நாட்களுக்கு முன்பு திருநெல்வேலியை ஒட்டி இருக்கக்கூடிய நாகர்கோயிலுக்கு போனாங்க.
அடுத்து நீங்க அடுத்த ஸ்கெடியூல் நீங்க என்ன பார்க்கல. ஏன் இதே பல்லடம் அடுத்த மாவட்டம் சேலத்துக்கு போறாங்க பத்தொன்பதாம் தேதி. அதனால் பிரதமரை பொறுத்தவரை மாதிரி நான் பிரதமர் அங்க பார்த்தேன் இங்க பார்த்தேன் இல்லைங்கண்ணா, தமிழ்நாட்டுல முப்பத்தொன்பது பிரதமரை பார்க்க வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. பிரதமரும் நேரம் கொடுப்பதற்கு தயாரா இருக்கிறாங்க, முடிஞ்ச வரைக்கும் நேரம் கொடுக்குறாங்க.